இந்த வெங்காய காட்டுக்கு வேர்ப்புழு விழுந்ததுக்கு மருந்து வாங்கி அடிக்கிறதோ உரத்தை வாங்கி விடுறதுமாவே இருக்கிறவங்க. இப்போ வாங்கிட்டு வந்த உரம் நாற்று நாற்றுக்கு அப்படியே வந்து போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சி விடுங்க, தண்ணியில் விடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அம்மா மாற்றி அப்பா, அப்பா மாற்றி அம்மா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உரம் போட்டுட்ருக்காங்க. தண்ணி பாய்ச்சிக்கிட்டே ஒன்று ரெண்டு கோரக்கால இருந்தாலும் அப்படியே வந்து கையோட அம்மா பிடுங்கி விட்ருவாங்க. இப்போன்னு இல்லை, எப்பயுமே இப்படி தான். உரத்தை போட்டு விட்டுட்டு அப்பாவை தண்ணி கட்ட சொல்லிவிட்டு மணி ஆறாயிடுச்சு, பால் கறக்க போகலான்னு அம்மா வந்துட்டாங்க. வந்து ராம் கூட ஒரே சண்டைங்க. எங்கள் அம்மா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கூட இப்படியே கதை வச்சுட்டு இருந்தால் யார் பால் கறக்கிறது, பால் கற வந்துருவாங்கன்ட்டு மாடை கொண்டு வந்து வேப்ப மரத்தில் கட்டி விட்டுட்டு வாளியை கழுவுறதுக்கு போயிட்டாங்க. மாடு பார்த்து ஒரு முட்டு முட்டுனுச்சுன்னா போய் ஓடையில் விழுந்துருவான். மாடு கூட போய் சண்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்ததுக்கப்புறம் மாடு பின்னாடி நவுந்து போயிடுச்சுங்க பால் கறக்கிறதுக்கு. இவனும் கப்புச்சுப்புன்னு அப்படியே அடங்கிட்டியான். எடுத்தா ரெண்டுத்துக்கு ரெண்டு அடி விழும்ல, அதனால கண்ணுக்குட்டி சின்னதுலேருந்து பச்சை தண்ணி குடிச்சு குடிச்சு பழகிட்டு இப்போ வந்து ஊற தண்ணி வந்து குடிக்கவே மாட்டேங்குதுங்க. பச்சை தண்ணி தான் வேணும்னு போகுது. கறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற தண்ணியில் விட்டு பழகு, ஒரு ரெண்டு நாள் டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னா அப்படியே வந்து பழகிக்குமா அப்படின்னு சொன்னேன்.